Hello, hi viewers, welcome to Golden World S V G YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவகங்கையில் தாங்க இருக்கோம். சிவகங்கை மாவட்டத்தில் இதுதான் ஃபர்ஸ்ட் வெஹிக்கிள். அந்த வெஹிக்கிளோட ஃபுல் detailed review, தென் அதோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே நான் உங்கள் கூட சேர்ந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அந்த வெஹிக்கிள் என்ன வெஹிக்கிள்னு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வெஹிக்கிள் தாங்க நம்ம சிவகங்கை மாவட்டத்திலேயும் ஃபர்ஸ்ட் வெஹிக்கிள், அதுவும் சிவகங்கையில் Force Urbania. வாங்க ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டி பாருங்கள், சும்மா மாசாக இருக்குல்ல, சான்ஸே இல்லை. இதை நிறைய பேர் சொல்கிறாங்க கப்பல், சொகுசு கப்பல் அப்படின்னு. உண்மையிலே இது சொகுசு கப்பலா? இந்த வெஹிக்கிள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ரீ சிவன் டூரிஸ்ட் அண்ட் ட்ராவல்ஸ், நாட்டரசன் கோட்டை, அங்கே தாங்க இருக்குது. அதோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வாடகைக்கு வேணும்னா கேளுங்க. இந்த வெஹிக்கிள் பாருங்கள், சும்மா மாசாக இருக்குல்ல. டிஎன் அறுபத்தி மூணு C B double eight double nine. T N அறுபத்தி மூணுன்னு பார்க்கும்போதே நல்லா பெருமையாக இருக்குது. நம்ம சிவகங்கைக்கு first vehicle two point six C R. எப்பயுமே நம்ம ஃபோர்ஸில் ஒரே என்ஜின் தான், சேம் இதே தான். இதை பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குது இந்த வெஹிக்கிள். சும்மா மேசிவாக மாசாக நிற்கிது வெஹிக்கிள். ஒரு பதினஞ்சு பேர் தாராளமாக போகலாம், அதுவும் ஃபுல் ஏசி. அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. இரநூத்தி முப்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு ஆர் பதினாறு சின்னு போட்டிருக்காங்க. சிக்ஸ்டீன் சின்னா எனக்கு அந்த சிக்ஸ்டீன் ஓகே, அந்த சிக்குன்னு அர்த்தம் எனக்கு தெரியல. யாராவது தெரிஞ்சால் கோச்சிக்காமல் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டில் அப்படியே சும்மா அப்படியே மான் கொம்பு மாதிரி நிற்கிது வண்டி. அந்த லைட்டு, சாரி கண்ணாடி. இங்கே பாருங்கள், சைட் மிரர்லேயும் இண்டிகேட்டர் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் இது என்ன ஒரு விஷயம்னா, லெஃப்ட் சைடில் பெரிய கிளாஸ் மேலே, அது கீழே சின்னதாக நம்ம அந்த வெஹிக்கிள் அண்டர் கிரவுண்ட் கீழே, அதாவது கண்ணாடி கீழே என்னென்ன நடக்குதுங்கிறத பார்க்குறதுக்காக இது நல்லா யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். கைப்பிடி பாருங்கள், நல்ல என்ன சொல்கிறது, பெரிய கைப்பிடி. நான் சும்மா ஸ்லிம்மாலாம் கொடுக்கல, செம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. அது போக சைடில் வந்து எல்லோ கலரில் லைட் கொடுத்துருக்காங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா ஸ்லைடிங், மிடில் டோர் வந்து ஸ்லைடிங் பண்ணுற மாதிரி நம்ம ஓம்னிலெல்லாம் பார்த்துருப்போம். அதெல்லாம் சிம்பிள். இது முரட்டுத்தனமாக இருக்குது. இந்த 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 சில்வரில் வர்றதே சரியான வெயிட்டு. டயர் பாருங்கள், நல்ல அகலமான டயர், சான்ஸே இல்லை.
நல்ல பெரிய டயராக இருக்குது. கலர் தாங்க எலிஃபன்ட் கிரே கலர். இதில் வர்றது ஒயிட்டு எலிஃபன்ட் கிரே ரெண்டும் வருதுன்னு நினைக்கிறேன். இந்த கிரில் பாருங்களேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு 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 பதினாலு ஒன்று பதினஞ்சு கிரில்லு ஃப்ரண்ட்டில் மாற்றிருக்காங்க. செம்ம அழகாக இருக்குது, பென்ஸ் சிம்பிள் போட்டு. இந்த கிளாஸுமே மேசிவ், வெஹிக்கிள் மட்டும் மேசிவ் கிடையாது, இந்த கண்ணை இந்த ஹெட்லைட்டுமே. இதை நான் சும்மா கையை வச்சு அளந்து பார்த்தேன். இது பிரைட்டு, அது டிம்மு. சும்மா கையை வச்சு அளந்து பார்த்தேன். கிட்டத்தட்ட எப்படின்னா என்ன சொல்கிறது, வர வர இப்போ அளந்து பார்க்குறேன் பாருங்கள். ஒரு அடி ஒரு அடி அகலம், நீளம் கரெக்டாக ஒரு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று. ரொம்ப பெருசு ஹெட்லைட்டே. வெஹிக்கிளும் பெருசு, ஹெட்லைட்டும் பெருசு, உள்ளே இருக்கிற இட வசதியும் ரொம்ப பெருசு. ஸ்ரீ சிவன் டூரிஸ்ட் அண்ட் டிராவல்ஸ், நாட்டரசன் கோட்டை, நாட்டரசன் கோட்டை சிவகங்கைக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. இந்த பிரேக் லைட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்இடி. ஒன்றே ஒன்றை தவிர அந்த ரிவர்ஸ் லைட் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எல்இடி, பிரேக் லைட்டு எல்இடி, இதுவும் எல்இடி. இது கீழே ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா ரிவர்ஸ். அது போக பார்க்கிங் ஹெட்லைட் போட்டால் எரியும்ல அந்த பார்க்கிங், அதுவுமே பல்பு. ஃபோர்ஸுங்கிற எம்பலம், அந்த லேடரு எல்லாமே சில்வரு. அர்பானியா ஃபோர்ஸ் அர்பானியா. இந்த ஹிஞ்சஸ் எல்லாமே கொஞ்சம் கவர் பண்ணாமல் ஓப்பனாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நல்ல லுக்கு தான். கீழே மேலே எல்லாமே அந்த டோர் கீழ் டோர் கீழ் அது எல்லாமே ஓப்பனில் தான் இருக்குது. ஸ்ரீ சிவன் டூரிஸ்ட் அண்ட் டிராவல்ஸ், நாட்டரசன் கோட்டை, சிவகங்கை. கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இந்த இருக்குது பார்த்தீங்களா, மூணு நம்பர் இருக்குது. நம்ம சிவகங்கைக்கே இதுதான் ஃபஸ்ட்டு வெஹிக்கிள். ஏன்னா அது திரும்ப திரும்ப சொல்கிறது, எனக்கு அது பெருமை, ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த சிவகங்கைக்கு ஃபஸ்ட் டைம் வந்த வெஹிக்கிள். ரிவர்ஸ் கேமரா, அது போக பிரேக்கிங் லைட்டு மேலே. இந்த லேடர் பார்த்தீங்கன்னா புதுசாக ஸ்டீலில் போட்டிருக்காங்க. கேமரா பாருங்கள் எங்கே மவுண்ட் பண்ணி வச்சுருக்காங்க மேலே, செம்மையாக இருக்குது. அது போக மேலே கிரில் புதுசாக போட்டிருக்காங்க, அதாவது அந்த லக்கேஜ் கேரியர். இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தேன் பாருங்களேன், எமர்ஜென்சி டோர் ஓப்பனிங் அந்த இது வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதோட இன்டிமேஷன் தான் இதில் இருக்குது.
வாவ் வாவ், என்ன சொல்கிறது, இது பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும்னு தெரில. பட் ஒரு ஒரு டிரைவருக்கு வந்து இந்த வெஹிக்கிளை ஓட்டி பார்க்கணுங்கிற ஒரு ஆசை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கணும். டிரைவர்ஸ் இதில் உட்காந்து போனாலே ஹா சும்மா மாசாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஹெட் அந்த நம்பர் பிளேட்டுக்கு உள்ளக்க ஒன்று ரெண்டு மூணு நாலு ஹாரன், ஃபாக் லைட்ஸு, பெரிய பம்பருங்க அது. இந்த பம்பருமே பெருசு, நல்லா ம மேசிவாக இருக்குது, பெரிய பம்பரு. நம்பர் பிளேட்டுமே செம்ம லுக்கு. இப்போ வண்டியை பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன வேலை அழகாக பார்த்துருக்காங்க, அதுவும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது. அது அலுமினியம், அதாவது சில்வரில். இதில் ஒரு பேக் சைட் டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், லக்கேஜ் ஸ்பேஸ் இவ்வளோ தான், நார்மல் நல்லா நீட்டாக போட்டிருக்காங்க வெஹிக்கிள். இதை திறக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டேன். இந்த சைடு அந்த ஸ்பீக்கர் ஒன்று வச்சுருக்காங்களா, இதை திறக்கிறதுக்கு கொஞ்சம் அவ்வளோதான், லைட்டாக ஒரு டிக் பண்ணாலே திறந்துருச்சு. ஸ்பீக்கர் பாருங்களேன், ஊஃபர் எல்லாமே ஸ்க்ரீன் போட்டு சீட் கவர்ஸ் புதுசு போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க ஊஃபர் ஸ்பீக்கர். ஆ இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த டோர் லாக்கர் இருக்கு பாருங்க, அந்த லாக்கு உள்ள டஸ்ட்டு எதுவும் போயிடக்கூடாது, லாக்கை பிரச்சனை வரும்னு சொல்லி அதுக்கு ஒரு கவர் போட்டு பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதோட லாக் இந்த இருக்கு பாருங்க, கீழே ரெண்டு லாக் இருக்குங்க அதில். இங்கே பாருங்க, டாப்பில் ஒன்று இருக்குது, டோருக்கு வந்து கீழேயும் மேலேயும் இருக்குது. கீழே உள்ளதில் நல்ல ஒரு பெனிஃபிட்னா தூசி அடையாது. நல்லா பம்பருமே நல்லா இருக்குது. நாலு ஒயிட் கலரில் சென்சார் இருக்குது, ஸ்க்ரீன்லாம் போட்டு சூப்பராக இருக்குது வெஹிக்கிள். வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிரைவர் சைடு என்ன இருக்குன்னு பார்ப்போம். நல்ல ஒரு மேசிவான, இதுவுமே பெருசு, மேசிவான ஒரு சைட் மிரர். அது போக கீழே, அதாவது வண்டி கண்ணாடிக்கு கீழ் பக்கத்தில் என்ன இருக்குங்கிறத பார்க்கறதுக்காக ரிவர்ஸ் லைட்டில் இதுலேயுமே ஒரு இண்டிகேட்டர் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டோர் கைப்பிடி பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லா பெருசு. இந்த டிரைவர் சைடு கண்ணாடி பார்த்தீங்கன்னா டோர் டிரைவர் டோரில் இருக்கக்கூடிய அந்த சைட் மிரர் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே மேசிவ், ரொம்ப பெருசாக இருக்குது. வெஹிக்கிளே ஒரு மேசிவான வெஹிக்கிள் தாங்க உண்மையிலே சொல்லப்போனால். ஒரு ரெண்டு இனோவா வாங்குறதுக்கு இந்த ஒரு காரை வாங்கிடலாம். உண்மையிலே இது கார் தான். டோர் அன்லாக் அண்ட் லாக் அது ரெண்டுமே இதில் கொடுத்துருக்காங்க. இது அன்லாக்கு, இது லாக்கு.
இதை பார்த்தீங்கன்னா அந்த சைட் மிரரை வந்து அன்லாக் லாக் போட்டாச்சு. சைட் மிரர் அட்ஜஸ்டபிள் இருக்குங்க. அட்ஜஸ்டபிள் ஓஆர் ஓஆர்விஎம் ரிவர் மிரர்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரில, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். சைடு மிரரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், லெஃப்ட் ரைட் ரெண்டுமே. ரெண்டு இங்கே பாருங்கள், டோர் லாக்கு ஓப்பனிங்கு அதுலேயே லாக் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ஒன்று இருக்குது. நல்லாயிருக்கு, செம்மையாக இருக்குது. அந்த பிளாக் கலரில் அதில் ஒரு நல்ல கொஞ்சம் க்ரிப்பாகவும் இருக்குது. அதுபோக அந்த கைப்பிடியுமே அதில் இருக்குது. டோர் திறந்து மூடுறதுக்கு இவ்வளோ பெரிய மேசிவான டோருக்கு இந்த கைப்பிடி கண்டிப்பாக முக்கியம்தான், தேவை தான். இதுலேயே எனக்கு அந்த ஃபோர்ஸுங்கிற சிம்பிள் வர்ற மாதிரியே எனக்கு தெரியுது இந்த கைப்பிடியில். இதில் ஒரு ஸ்பீக்கரு, ஒரு ஒன் லிட்டர் பாட்டில் ஹோல்டரு, இதில் சின்னதாக பேப்பர்ஸ். அதுக்கு கீழே பாருங்கள் ஒரு ஃபோல்டரு, வண்டி வெஹிக்கிள் ஒன்று பேப்பர்ஸ்லாம் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து ஆட் ப்ளூ. ரைட் சைடில் டிரைவர் பக்கத்தில் ஒரு சின்ன ஃபோல்டர் இருக்குது. அதை திறந்தோம்னா உள்ளே ஆட் ப்ளூ இருக்குது. அதுவுமே பர்ஃபெக்டாக லாக்காகி நிற்கிறதுக்கு அதுலேயுமே ஒரு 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 லாக் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நல்லா ரவுண்டாக இருக்குது. அதை போய் வச்சோம்னா டக்குன்னு அப்படியே லாக் ஆகிக்கிறது, அவ்வளோதான், லாக் ஆகிக்கிறது. டோர் திறந்தோடனே கீழே விழுகாது. அந்த ரெட் கலரில் ஒரு நூடுல்ஸ் மேட்டு உள்ளேயுமே இதில் பாருங்கள், அந்த ஸ்டெப்பில் ஒரு லைட் கொடுத்துருக்காங்க ஒயிட் கலரில் எல்இடியில். நம்ம உள்ளே என்ட்ரு ஆகும்போது கரெக்டாக ஒரு லைட்டு. இந்த டோரில் என்ன பார்த்துருக்கீங்கன்னா அந்த அந்த டயர் டயர் ப்ரெஷர் வந்து எத்தனை பேர் இருந்தால் எவ்வளோ இருக்கணுங்கிறது எல்லா வண்டியிலையுமே போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. செம்ம, உண்மையிலே செம்ம சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு லெதர் சீட்டு, அடிஷ்னலாக சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. சாண்டல் கலரில் புஷ்பேக் ஷீட்டு. அந்த புஷ்பேக்குக்கு தேவையான பட்டன் தான் அந்த கிளிப்பு தான் இது. இது டிரைவர் சீட்டில் வந்து ஹைட் அட்ஜஸ்டபுளுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. நல்ல குஷனிங் இருக்குது, செம்மையாக இருக்குது குஷனிங். இங்கே பாருங்கள், வாவ், கிளாஸ் பிரேக்கர். எமர்ஜென்சிக்கு வந்து கிளாஸ் பிரேக்கர் ஒன்று டிரைவர் சைடு ஒன்று கொடுத்துருக்காங்க. சேஃப்டின்னு பார்த்தோம்னா நல்லா கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்கிறது, நல்ல ஒரு மேசிவான வண்டிக்கு நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது இதில். இதில் ஏசி வெண்ட்டு நல்லா பெருசாக, அதுவுமே நல்லா மேசிவாக தான் இருக்குது. பெருசாக பெரிய ஏசி வெண்ட்டு. அந்த கைப்பிடி டிரைவர் பிடிச்சி ஏறுறதுக்கு ஒரு கிராப் ஹேண்டில், கைப்பிடிச்சி ஏறுறது அளவுக்கு நல்லா கைப்பிடி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் இருக்குது, நல்ல பெரிய ஸ்டெப்ஸ் இருக்குது.
சுவிட்சு ரொம்ப பெருசு. அந்த இக்னிஷன் ஆன் பண்ணுறதுக்கு அது இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த வண்டியில் எல்லாமே மேசிவ் பெருசு. இது வந்து எதுக்குன்னா அந்த பேட்ரி கட் ஆஃப் பண்ணுறாங்கல்ல, அதுக்குன்னு தனியாக பேட்ரி கட் பண்ணி வச்சுருக்குது. வண்டி ரொம்ப நாள் நிப்பாட்டி இருந்தால் அதை போட்டு விட்டோம்னா சார்ஜ் இறங்காது. அந்த பெடலோட லெவல் பாருங்களேன், ஏபிசி ஆக்சிலேட்டர் பிரேக்கு கிளட்சு, இதோட அகலம் நல்லா மேசிவாக இருக்குது. நல்ல இட வசதி, செம்ம குஷனிங், சாஃப்டாக இருக்குது. வாங்க லெஃப்ட் சைடு உள்ளே போய் பார்ப்போம் ஃபஸ்ட்டு. அவ்வளோதான் அழகு. இங்கே பாருங்கள், டிரைவர் சைடு புஷ் பேக் இருக்குது. இது ஒரு க்ளவ் பாக்ஸ். வாவ், குட்டியாக இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள், சார்ஜிங் பாயிண்ட்டோடு இருக்குது. இதில் என்னோடய மொபைலை வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குங்கிறத. உள்ளே வச்சு பார்த்தா அழகு, அப்படியே உள்ளே போயிடுச்சு மொபைலு. வச்சு நம்ம சார்ஜிங் போடுறதுக்கு பக்காவான இடம். ஒரு க்ளவ் பாக்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, A B S brake, A B S braking system இருக்குது. அது போக அது வந்து ஏர் பேக்கு. அந்த வெஹிக்கிள் வந்து அது ஏர் பேக்கு. அந்த ரெண்டாவது இப்போ காமிச்சது டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு ஏபிஎஸ்னு, சாரி. இங்கே பாருங்கள், ஹேண்ட் பிரேக்கு டிரைவர் சீட்டை ஒட்டி கம்ஃபர்டபுளாக ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே மேசிவாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக ஃபிட் பண்ணியிருக்காங்க. அது இது ஒரு பாட்டில் ஹோல்டர் மாதிரி சின்னதாக, இது ஒரு பாக்கெட் ஹோல்டர் மாதிரி சின்னதாக ஒன்று இருக்குது. நல்லா தான் இருக்குது. இதுலேயுமே ஒரு என்ன, இங்கே ஒரு க்ளவ் பாக்ஸ் இருக்கா? இங்கே இங்கே பாருங்கள், டீசல் டேங்க், டீசல் போடக்கூடிய இடம் வந்து இங்கே தான் கொடுத்துருக்காங்க லெஃப்ட் சைடில். இதுலேயுமே ஒரு கிளாஸ் பிரேக்கர் இருக்குது லெஃப்ட் சைடு சீட்டில். சவுண்டு பார்ப்போமா? இப்போ பாருங்கள், நல்லா இருக்குது. வாவ், மிடில் மிரரை திறக்கும் போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். <laughs> மிடில் டோரை திறந்த உடனே உண்மையிலே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப காஸ்ட்லியான ஒரு லக்ஸுரி ஃபீல் வரும் இல்லையா? இந்த வெஹிக்கிளை பார்க்கும்போது அப்படி தாங்க இருக்குது, லக்ஸுரி ஃபீல் தான் வருது. லக்ஸுரிஸாகவும் இருக்குது வெஹிக்கிள்.
ஃபுல்லாக நூடுல்ஸ் மேட்டு. இது உள்ளே ஏறுறதுக்கு ஒரு கைப்பிடி ரைட் சைட்லையும் இருக்குது, லெஃப்ட் சைட்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்தா அழகாக பிடிச்சி ஏறலாம் உள்ளக்க. இங்கேயுமே ஒரு லைட்டு. இது என்னது? ஃபயர் ஆஷ், ஃபயர் ஆஷ் கிட்டும் வச்சுருக்காங்க. சீட்டில் நல்ல இட வசதி, நல்லா இருக்குது சீட்டு பார்க்கவே. அந்த ஒவ்வொரு சீட்டுக்கு பின்னாடியுமே அந்த ஒரு கைப்பிடி இருக்குது, பிடிச்சி எந்திக்கிறது. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு சீட்டுங்க. கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். டிரைவர் ஒன்று, கோ டிரைவர் சீட்டு, பதினாறு பேர், டிரைவர் சேர்த்து ஒரு பதினேழு பேர் தாராளமாக போகலாம். வாவ் வாவ், பெரிய டிவி. இவங்க ஆல்ட்ரேஷன் மட்டுமே நிறைய பண்ணியிருக்காங்க. பெரிய டிவி. இது என்ன இவ்வளோ பட்டன்ஸு? உண்மையிலேயே ஒரு லக்ஸரி வெஹிக்கிள் தான். அந்த கீர் ராட் நாப்பு பாருங்கள், குட்டியாக. இவ்வளோ பெரிய மேசிவான ஒரு வெஹிக்கிளுக்கு சிம்பிளான குட்டி ராடு, குட்டியாக கீர் ராடு. அஞ்சு ஃபைவ் ப்ளஸ் ஒன் ரிவர்ஸோட சேர்த்து ஏசி வென்ட்ஸ் டிரைவருக்கு தனியாக. இது பார்த்திங்கன்னா ஃபைபர் சம்மந்தப்பட்டது, அதாவது ஃப்ரண்ட் கிளாஸ் ஃபைபர் சம்மந்தப்பட்டது. அந்த சுவிட்ச் எல்லாமே லெஃப்ட் சைடில் இருக்குது. ஸ்பீடு கண்ட்ரோல் பண்ணுறது அது எல்லாமே வந்துருச்சு. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் சம்மந்தப்பட்டது. நார்மல் தான், ஸ்பார்க்லாம் ஹெட்லைட் அதெல்லாமே அந்த ரைட் சைடில் சம்மந்தப்பட்டது. கார் மாதிரி தான், குட்டியாக கார் தான், கார் மாதிரி இல்லை, கார் தான். இங்கே பாருங்கள், நடுவில் ஒரு பெரிய ஒரு பாக்கெட் ஸ்டோர் ஸ்டோர் இருக்குது. இங்கே பாருங்கள், டிரைவர் சீட்டுக்கு பின்பக்கம் பாருங்கள், எவ்வளோ இடம், கால் மேலே கால் போட்டு உட்காரலாம், அந்த அளவுக்கு நல்ல அகலமான இடம், மாசிவாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்குமே கிராப் ஹேண்டில் தனியாக இருக்குது, கைப்பிடி தனியாக இருக்குது, அந்த என்ன சொல்கிறது கை வைக்கிறதுக்கு தனியாக இருக்குது. ஸ்பீக்கர்ஸ் நல்லா ஊஃபர்ஸ் வந்து சவுண்ட் சிஸ்டம் வர மாதிரி செம்மையாக ஸ்பீக்கர்ஸ் போட்டிருக்காங்க. இது ஒரு ப்ளோயரு, ரெண்டு சைடுமே இருக்குது அந்த ப்ளோயர், ஏசி ப்ளோயர். கூலிங்லாம் செம்மையாக இருக்கும். இந்த ஏசி ப்ளோயர் பக்கத்துலேயே ஒரு ஸ்பீக்கரு. இந்த ஒரு செல்ஃப், இந்த செல்ஃப் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாவ் ஒரு முக்கால் அடி இருக்குங்க. ஒரு ஹேண்ட்பேக் வச்சுக்கலாம், ஷோல்டர் பேக், ஷோல்டர் பேக் வந்து உள்ளே அழகாக வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு நல்ல இடம் இருக்கும்.
சூப்பராக இருக்கும் இன்டீரியர்லாம். எமர்ஜென்சி எக்ஸிட் எந்த இடத்துல இருக்குது எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னா ஒரு இங்கே ஒரு கிளாஸ் பிரேக்கர் ஒன்று இருக்குது. இந்த ஸ்க்ரீன்லாம் போட்டு செம்மையாக இருக்குது. சார்ஜிங் போர்ட்டு ஒவ்வொரு ஈச் இண்டிவிஜுவல் சீட் ஒவ்வொன்றுக்குமே ஒரு சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்ட் வருது. சார்ஜிங் போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது பாருங்கள். ஃபைவ் வோல்ட் ஒன்று இருக்குது, twelve volt twelve A twelve twelve ஏன்னு ஒன்று போட்டிருக்கு. ரெண்டு வகையாக இருக்குது சார்ஜிங். எல்லா சீட்டுக்குமே எல்லா சீட்டுக்குமே சீட் பெல்ட் கொடுத்துருக்காங்க. தனித்தனியாக ஒரு சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க எல்லா சீட்டுக்குமேவும். பாட்டில் ஹோல்டர் ஒன்று இருக்குது. ஒவ்வொரு சீட்டுக்கு பின்னாடியும் பாட்டில் ஹோல்டர் இருக்குது. ஆம்ரெஸ்ட், இதுக்கு பேர் வந்து ஆம்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. அதானே இது ஆம்ரெஸ்ட். ஆமாம். இண்டிவிஜுவல் ஏசி ப்ளோயர், இங்கே ஒரு ஏசி வெண்ட் இருக்குது. செமையாக இருக்குது. ரெண்டு சீட்டுக்கும் தனித்தனி ஏசி வெண்ட் இருக்குது. தனித்தனியாக லைட்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த டீ போர்டு வெஹிக்கிள் வந்தாலே ஒன்று வரும் தெரியுமா, எஸ்ஓஎஸ்னு ஒரு பட்டன் வரும். இந்த இருக்குது பாருங்கள், எஸ்ஓஎஸ். டீ போர்டு வெஹிக்கிள் எல்லாத்துக்குமே இருக்கும். எத்தனை இருக்குன்னு பார்ப்போமா. இதில் ஒன்று, ரெண்டு, லாஸ்ட்டில் மூணு. டிரைவர் சைடு வந்து ரைட் சைடில் வந்து மூணு எஸ்ஓஎஸ் பட்டன் இருக்குது. லெஃப்ட் சைடில் வந்து அங்கேயுமே அழகாக இருக்குது. ஒயிட் கலர் லைட்டு தனியாக இண்டிவிஜுவல் லைட் கொடுத்துருக்காங்க. ஒன்று, ரெண்டு, ரெண்டு கொடுத்துருக்காங்க எஸ்ஓஎஸ் லெஃப்ட் சைடில். ஈச் இண்டிவிஜுவல் சீட்ஸு லைட்டு. அதுபோக இந்த கார்னரில் யாராவது வந்தாங்கன்னா தலையில் இடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக நல்லா சூப்பராக கேர்வியாக போட்டு வச்சுருக்காங்க. ஆமாம், தலையிலேருந்து இடிச்சக்கூடாதுல உள்ளே போகிறப்ப தெரியாதனமாக கூட. இந்த டோர் லாக் பண்ணுறது கூட ரொம்ப சிம்பிள். அந்த மேலே இருக்க பட்டனை லைட்டாக அப்படி அமுக்குனாலே அழகாக வருது. அமுக்கி இழுக்கணும். இப்போ இழுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். ஒரு க ஒரே ஒரு விரலில் அந்த லாக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படி பூட்டினோம்னா செம்மையாக போகுது. அதே மாதிரி ஓப்பனிங்கும் செம்ம ஈஸி. இன்னொரு விஷயம் நான் பார்த்து வியந்த ஒரு விஷயம், இந்த சீட் உட்காரது வந்து சும்மா பேருக்கெலாம் இல்லை, நல்லா ஸ்ட்ராங்கான ஸ்டீலில் தான் கொடுத்துருக்காங்க எல்லாமே. இதுலேயுமே எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. இங்கே பாருங்களேன், சீட்டு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஃப்ரண்ட்டு பேக்கு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன் இந்த வெஹிக்கிள். இந்த சீட்டு ஆனால் அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு லிவர் எதுவும் இல்லை. மெக்கானிக்கலாக அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். மெக்கானிக்கலாக எல்லா சீட்டுமே ஈச் இண்டிவிஜுவல் ஒவ்வொரு சீட்டுக்குமே இண்டிவிஜுவல் சீட் ஒவ்வொன்றுக்குமே அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. பட் மெக்கானிக்கலாக அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குங்க. இது தேவைன்னா சீட் வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் முன்ன பின்னும். அதுலேயுமே ஸ்பீக்கர்ஸு, ஃப்ளோர் மேட்டு நல்லா நீட்டாக போட்டிருக்காங்க. ஃப்ளோரிங்கில் விரிச்சிருக்க அந்த காக்பீட்டும் செம்மையாக இருக்குது. ஒவ்வொரு சீட்டுக்குமே புஷ்பேக் ஷீட் வித் ஆம்ரெஸ்டோட, நம்ம கை வைப்போம்ல அந்த கை வைக்கிற ஆம்ரெஸ்டோட சூப்பராக பண்ணியிருக்காங்க. நம்ம சிவன் ட்ராவல்ஸில் தாங்க இருக்குது. ஸ்ரீ சிவன் டூரிஸ்ட் அண்ட் ட்ராவல்ஸ். இந்த வெஹிக்கிள் சிவகங்கையில் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு. கான்டாக்ட் நம்பர் இந்த இருக்குது. அழகு. இந்த வெஹிக்கிளோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸ்ரீ சிவன் டூரிஸ்ட் அண்ட் ட்ராவல்ஸ், நாட்டரசன் கோட்டை, சிவகங்கை. ஃபார் புக்கிங்க்கு இதில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சொகுசு பயணத்துக்கு வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.